யார சிப்படி பைத்தியமே நான் பைத்தியம்தான் உனக்கு பைத்தியம் பிடிக்காம இருந்த சார் தான் ஆமா நீங்க வச்சுட்டேன் வச்சுக்கணும்

என் கண்ணாடி எங்கயும் தேடி இங்க சு ஏன்னா இடுப்புல பழஞ்சி வச்சுட்டு மாதிரி தேடுறே இது இங்கே இங்க தான் தேடிட்டு இருக்க முதல்ல வந்து பாத்து காப்பாத்துறா ஐயோ காப்பாத்துங்க என்ன காப்பாத்தேன் நான் தண்ணியில ஐயோ இருக்கேன் காப்பாத்தேன் நல்லா இருப்ப என்னை காப்பாத்தேண்டா தடியா நான் சொத்து போயிடுவேண்டா உன் கைய கூடா கைய குடுறா உன் கையை குடுறா நானே உன தோட்ட தோஷம் இல்லடா கையை குடுறா கம்பு வாடாடா கையை குடுறா கையை குடுறா கம்பு வழக்குதுரா கிட்ட வாடா இன்னும் கொஞ்சம் கிட்ட வாடா ஆபத்துக்கு பாவங்க இல்லடா வாடா நினச்சு பாக்கி அப்படி ஆசையா பாக்கிற பார்வைய புரிந்துக்க முடியல சொல்லு அன்பா பாக்குறியா ஆசையா பாக்குறியா இல்ல பாசத்தோட பாக்குறியா நீங்க சொல்ற எ எதுவுமே எனக்கு தெரியாது குழந்தை மாதிரி இருக்கிற உங்க உள்ளத்தை பார்க்கிறேன் என்ன இந்த கோலமாக்கிய உங்களை பார்க்கிறேன் அவன் மேல வச்சிருக்கிற அன்ப உன் மீது உயிரியே வச்சிருக்கிற ஏமா வைக்க கூடாதா ஆத்து பக்கம் ஏன் வரல உடம்புக்கு முடியலையா நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன் நீங்க மட்டும் பேசாம வீட்டுல ஒரு விசேஷம் தடவுடலாம் ஒண்ணும் இல்ல ஏதோ நினைச்சிருந்து என்ன செய்து பகவானுக்கு அம்மா படைச்சா நான் அச்சுணும் நன்னா இருக்கா நீங்க பருங்க புதுப்படி கட்டுருக்கேன் நன்மா மார்க்கா! புத்தாடை எப்படி இருக்கு நன்மை இருக்கா இருக்க வேண்டிய இடத்துல இருந்து மணக்க வேண்டிய மலரம் நீங்க அப்படிங்க அழகா இருக்கீங்க நீ சும்மா உண்மதாமா பேசுகிட்டே எவ்வளவு அழகா பேசுகிட்டேன் சேகர் நேத்து நானா இருந்தா தூக்கு மடி தொங்கி நீ தொங்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஏனா நாட்ல பாரு நான் என்ன சொல்ல வரேனா நேத்து பிறந்தது சம்பவத்துக்கு நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும் அபிராமிய வேலனும் பேசிக்கிட்டு இருந்தது சேஷாத்ரிக்கும் தெரியும் நீ வேற எண்ணெய் விட்டத நான் எண்ணெய் விடுறனோ தண்ணி விடுறனோ நியாயம் என்னன்னு உனக்கு பாரு தட்டிக்க போறவன பலகாரம் கொடுத்தா என்ன அர்த்தம் போஜனம் அது நீ சொல்ற அர்த்தம் அதுல இல்லடா ஏண்டா சேகர் இப்படி இருக்குமோ வேண்டாம்டா ஒரு பெண்ணை பத்தி வீணா அபாண்ட பேசதடா நானாடா பேசுறேன் ஊரே பேசுதுடா நீ பத்த வச்ச ஊரே பத்தி ஏறி நானா மட்டும் இருந்தா அவளே நீயா இருந்தா என்ன செய்திருப்ப வேணும்னா வெட்டி புதைச்சிருப்ப நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா அவருடைய அழக அழிச்சிட போற அதுதான் என் ஆசையும் கூட அதுதான் என்ன ஆட்டி படைக்குது அவள் அங்கத்தை கூறு போட போறேன் அதுதான் என் கண்களை கூச வைக்கும் அவள் கற்ப கதற வைக்க போறேன் அதுதான் என் ஆசையும் கூட அதத்தான் நான் செய்ய போறேன் சேஷாத்ரி வேண்டாண்டா அபிராமி நம்மா து பொண்ணுடா அதனாலதான்டா நேக்கு கொள்ள ஆசை நே கண்டா நீ மட்டும் என்னோடவா யா குந்தேந்து துஷாரஹாரதமலா யா சுப்ரபத்ரா பிரதா யா வீணா நானே கேட்டேலா